Chennai கொடுங்கையூரில் பெண் ஐடி ஊழியர் மர்மமான முறையில் இறந்து கிடந்த நிலையில் தாய் திட்டியதால் தற்கொலையா, நகைக்காக நடந்த கொலையா என விசாரணை நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் சரவணன். சரவணன், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
திருச்சி மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டவர் இருபத்தி ஆறு வயதான இளம்பெண் நித்யா. இவர் வந்து கொடுங்கையூர் பகுதியில டீச்சர்ஸ் காலனி என்ற ஒரு பகுதியில தனியாக வீடு வாடகைக்கு எடுத்து வசித்து வந்தார். இவர் வந்து இவருடைய காதலர் பாலமுருகனுடன் அந்த வீட்டில் வந்து திருமணம் செய்து கொண்ட தம்பதிகள் போன்று வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். ஆஹ் நேற்றைய தினம் இவருடைய காதலரை வந்து இவருடைய பெற்றோர், அதாவது பெண்ணினுடைய பெற்றோர் வீட்டுக்கு வருவதாக கூறி இவருடைய காதலரை வந்து வெளியில் அவருடைய நண்பர் வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறார். அதற்கு பிறகு இந்த மாலை வீடு திரும்பிய பாலமுருகன் வீட்டின் கதவும் திறக்கவில்லை, நித்யா செல்போனையும் வந்து அவர் அழைப்பையும் எடுக்கவில்லை என்பதனால வீட்டின் உரிமையாளரிடம் மாற்றுச்சாவியை வாங்கி வீட்டு கதவை திறந்து பார்த்த பொழுது வாயில் நுரை தள்ளிய நிலையில இந்த நித்யா என்ற இந்த பெண் வந்து உயிரிழந்து கிடந்திருக்கிறார். ஆம்புலன்ஸ் வாகனம் வந்து அதன் மூலமாக பரிசோதித்ததில் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டது தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக கொடுங்கையூர் போலீசார் விசாரித்து வருகிறார்கள். அதற்கு பிறகு பெண்ணினுடைய பெற்றோர் கொடுத்த புகார்ல வீட்டில் இருந்த ஒரு இருபத்தி ஐந்து சவரன் நகையும் காணவில்லை என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து இந்த பெண்ணுடன் வாழ்ந்து வந்த பாலமுருகன் மீது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். அதே வேளையில நேற்றைய தினம் இந்த சம்பவம் நடந்த பொழுது அந்த பெண்ணினுடைய காதலர் பாலமுருகன் வீட்டில் இல்லை என்று சொல்லப்படுகிறது. அப்பொழுது அந்த பெண்ணினுடைய தாயார் தான் வந்திருக்கிறார். இருவருக்கும் வந்து தகராறு ஏற்பட்டிருக்கிறது. அவருடைய பணம் நாலாயிரம் ரூபாய் பணத்தை, பெண்ணினுடைய மகளினுடைய பணத்தை எடுத்ததுனால அவர் தாயாருக்கும் நித்யாவிற்கும் வந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. அதனால் வந்து அவர் கோபித்துக் கொண்டு ஒரு தாயார் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். இதனால் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது பெண்ணினுடைய பெற்றோர் கூறுவது போல இந்த நபர் வந்து எதுவும் கொலை செய்தாரா என்ற இரண்டு கோணங்களிலும் போலீசார் விசாரித்து வருகிறார்கள். பிரேத பரிசோதனை முடிந்த முடிந்த பிறகு உண்மை தெரிய வரும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.